Ayyapan உண்மையும் அதன் பின்னணியும். பாசாண்டச் சாத்தான் புறம்பணையான் யார்? இன்று அதிகமாக விவாதிக்கப்படுவதும் சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டதுமான தெய்வம் என்றால் அது Sabarimala Ayyapan. பெண்களை கோவிலுக்குள் அனுமதிக்கலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தென்னிந்தியா முழுவதும் அரசியலாக்கப்பட்ட தெய்வம் Sabarimala Ayyapan. இந்த சமகால அரசியலை பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதை தவிர்த்து Sabarimala ஐயப்பனை பற்றிய உண்மையை வெளிக்கொண்டு வருவதே எங்கள் முயற்சி. ஐயப்பனுக்கும் ஐயனாருக்கும் என்ன தொடர்பு? சங்ககால இலக்கியங்களில் ஐயப்பனை பற்றி குறிப்பு உள்ளதா? ஆசிவகத்திற்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு? கேரள இனக்குழு வழிபாடு ஐயப்பனாக மாற்றப்பட்டதா? சமண பௌத்த மதங்களுக்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு? சிலப்பதிகாரம் மற்றும் நிகண்டுகள் கூறுவது என்ன? புறம்பணையான், பாசாண்டச் சாத்தான், ஐயனார், சாலிவாகனன், முத்தப்பன் போன்ற வழிபாட்டிற்கும் Sabarimala சாஸ்தாவிற்கும் என்ன தொடர்பு? இது போன்ற விடை அறியாத கேள்விகளுக்கான விடையை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். சாத்தான் வழிபாடு. ஐயப்பனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள சற்று பின்னோக்கி சங்க காலத்திற்கு செல்ல வேண்டும். சாத்தான் என்பது சமஸ்கிருத சொல் என்றே பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு முண்டா மொழிச்சொல். சாதவாகனன் என்ற முண்டா மொழிச்சொல்லே தமிழில் சாஸ்தா என்றாயிற்று. சாத, சாதம் என்றால் குதிரை என்று பொருள். ஹபன் என்ற முண்டா மொழிச்சொல்லே வாகன் என்ற வடமொழிச் சொல்லாக உருமாறிற்று. சாதவாகனன் என்றால் குதிரையின் மைந்தன் என்று பொருள். சங்க காலத்தில் சாத்தான் வழிபாடு பெருமைக்குரியதாக கருதப்பட்டது. 20க்கும் மேற்பட்ட சங்ககால புலவர்கள் சாத்தான் என்ற பெயரில் இருந்துள்ளனர். சங்க காலம் முதல் சோழர் காலம் வரை சாத்தான் வழிபாடு சிறப்பாக இருந்துள்ளது. சமண பௌத்த மதங்களில் சாத்தான் வழிபாடு இருந்துள்ளது. சங்க காலத்தில் சீத்தலை சாத்தனார், பெருந்தலை சாத்தனார், ஆமூர் சாத்தனார், மோகி சாத்தனார், அந்துவன் சாத்தனார் என்று புலவர்களுக்கும் பாண்டியன் கீரன் சாத்தன், கருவூர் சேரமான் சாத்தன் என்று அரசர்களும் சாத்தன் என்ற பெயருடன் இருந்துள்ளனர். பாசாண்ட சாத்தான் மற்றும் புறம்பணையான், மகாசாஸ்தா, தர்மசாஸ்தா என்று வழங்கும் சாத்தான் பெயர்கள் சங்க காலத்தில் மாசாத்தான் என்றும் அறச்சாத்தான் என்றும் வழங்கியதாக தெரிகிறது. சிலப்பதிகாரத்தில் வரும் சாத்தான் பாசாண்ட சாத்தான் என்ற தெய்வம் ஆகும்.
சாத்தான் வழிபாடு வைதீக மதத்திற்கு உட்பட்டதாக அமையவில்லை. இதற்கு சிலப்பதிகாரத்தில் சான்றுகள் உள்ளன. பாசாண்டம் என்பது வேதத்திற்கு புறம்பான சமண பௌத்தத்தை குறிப்பது. வேதத்தில் சேராதவை பாசாண்டம் என்றும் வேதத்தில் சேர்பவரை பாசாண்டிகள் என அழைக்கப்பட்டனர். ஊருக்கு புறம்பாக இருந்து ஊரை காக்கும் தெய்வங்கள் சாத்தான் எனப்படும். இதை ஐயனார் என்று கிராமங்களில் வழிபடுகின்றனர். இன்றும் ஊருக்கு புறம்பாகவே ஐயனார் கோவில்கள் உள்ளன. சூடாமணியில் இதை புறத்தவன் என்று குறிப்பிடுகிறது. புறம்பணையான் ஆகிய சாத்தான் தெய்வமே ஐயனார் தெய்வமாக மாறியிருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் ஊருக்கு புறம்பாக கூறப்பட்ட புறம்பணையான் என்ற சாதவாகன தெய்வமே தற்போது கிராமந்தோறும் ஊருக்கு புறம்பாக காணப்படும் ஐயனாராகும். புறநானூற்றில் அறச்சாத்தான் பற்றி குறிப்புள்ளது. அறத்தால் பெயர் பெற்ற சாத்தானே அறச்சாத்தான் என்றாயிற்று. இதுவே தர்மசாஸ்தாவாக மாறிற்று. ஐயப்பனுக்கு தர்மசாஸ்தா என்று ஒரு பெயரும் உண்டு என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. திருப்பாட்டூர், காஞ்சி போன்ற ஊர்களில் சாத்தானுக்கு தனி கோயில்கள் இருந்துள்ளன. பாசாண்ட சாத்தான் 96 வகை சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவர் என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. சத்தா தேவ மனுசானம் என்று அமரகோசம் நூல் குறிப்பிடுகிறது. அது சாத்தன் என்றால் புத்தர் என்கிறது. பாசாண்ட சாத்தன் என்றால் புத்தரை குறிக்கும். அதை பற்றி இன்னொரு காணொளியில் விரிவாக காணலாம். சிலப்பதிகாரத்தில் மாலதி என்ற அந்தன பெண்ணின் குழந்தை பால் குடிக்கும் போது விக்கி சாய்ந்ததாகவும், புகாரிலுள்ள பல கோயில்களுக்கு எடுத்துச் சென்றும் அக்குழந்தை பிழைக்கவில்லை என்றும், கடைசியில் பாசாண்ட சாத்தான் கோயிலுக்கு எடுத்துச் சென்று அவள் முறையிட அவளின் துயர் துடைக்க பாசாண்ட சாத்தானே அந்த குழந்தை வடிவில் தோன்றி அவர் துயர் துடைத்தார் என்று ஒரு கதை உள்ளது. வைதீக கதையில் Ayyapan Manikandan ஆக அந்தன குழந்தை வடிவில் தெய்வ குழந்தையாக உருவெடுத்ததும் பின்னாளில் தெய்வ யாக்கை பெற்றதும் சிலப்பதிகார கதையின் தழுவலாகும். இந்த நிகழ்ச்சியின் தொல்லட்சமாக இன்றும் ஐயனார் கோவிலில் குழந்தை பொம்மையை செய்து வழிபட்டால் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை கிராம மக்களிடையே உள்ளது. இது பாசாண்ட சாத்தான் ஐயனாராக மாற்றப்பட்டதற்கான சான்றாகும். சிறு தெய்வ வழிபாடு. சங்க காலத்திலிருந்து சோழர் காலம் வரையிலிருந்த சாத்தான் வழிபாடு பின்னாளில் பக்தி இயக்க காலமான நாயன்மார்கள் ஆழ்வார்கள் காலத்தில் தன் சிறப்பை இழந்து சிறு தெய்வ வழிபாடாக மாற்றப்பட்டது. சாஸ்தா வழிபாடு சிறு தெய்வ ஐயனார் வழிபாடாகவும் கேரளாவில் பெருந்தெய்வ தர்ம சாஸ்தா வழிபாடாகவும் மாறிற்று. தேவர் கோமான் ஏவலின் போந்த காவர் பூதத்து கடைக்கெழு பீடிகை. இந்த பாடலில் இந்திரனின் ஏவலால் சதுக்க பூதங்கள் பூமிக்கு வந்ததாக சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படுகிறது.
அந்த பூதம் பெண்களை காக்கும் பூதம் என்றும், அறம் பிறழ்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை கொன்று அழிக்கும் பூதம் என்றும், மக்களை காக்கும் பூதம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அந்த பூதமே கருப்பண்ணசாமி என்று மாறிற்று என்ற கருத்தும் உள்ளது. கருப்பண்ணசாமி என்பது காவல் தெய்வம். Sabarimala யில் 18 படி கீழே கருப்பண்ணசாமி என்ற காவல் தெய்வம் உள்ளது இங்கு நினைவு கூறத்தக்கது. அந்த பூதத்திற்கு முன்பு வீரர்கள் வில், வேல், வாள், ஈட்டி போன்றவற்றை வைத்து வெற்றி வேண்டி வணங்கியதால் அந்த தெய்வம் ஆயுதங்கள் தாங்கியவராக காட்சியளிக்கிறார். அந்த பூதத்தை ஏவலாக கொண்ட யானை வாகனம் உடைய இந்திரன் பிற்காலத்தில் ஐயனாராக மாற்றப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கிராமங்களில் இன்றும் மழை வேண்டி ஐயனாருக்கு புரவி எடுக்கப்படுகிறது. இது மழை கடவுளான இந்திரனை வேண்டி சங்க காலத்தில் நடைபெற்ற சடங்குகளின் தொல்லட்சமாகும். ஐயனார் என்பது சைவ கடவுளாகும். இரத்தப்பலி ஐயனாருக்கு தருவதில்லை. அருகும் சிறு பூளையும் நெல்லோடு தூவி சாத்தானை வழிபட்டதாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. கிராம தெய்வமான ஐயனார் பூசையில் இன்றும் அருகம்புல்லையும் சிறு பூளையும் பயன்படுத்துகின்றனர். ஐயனாருடன் மதுரை வீரன் என்ற பரிவார தெய்வத்தை கிராமங்களில் காணலாம். இதற்கு அசைவ பலி கொடுக்கப்படுகிறது. இது நாயக்கர் காலத்தில் இருந்த வீரனை தெய்வமாக்கி பிற்காலத்தில் ஐயனாருடன் இணைத்து விட்டனர். இதுபோல் ஐயனார் கதைகளில் மலையாள கருப்பன், பகவதி அம்மனையும் இணைத்து கதைகள் உள்ளன. இது பிற்கால இணைப்பின் சான்றாகும். எனவே Sabarimala Ayyapan வழிபாடு என்பது சிலப்பதிகார புறம்பணையான் வழிபாடு, பௌத்தத்தின் பாசாண்ட சாத்தான் வழிபாடு, ஐயனார் முனீஸ்வரர் வழிபாடு, சாலிவாகனன் வழிபாடு, சிவபெருமானின் மகன் வழிபாடு என பல வழிபாடுகளின் கலவையாகும். சமண பௌத்த ஆசீவக வழிபாடு பற்றியும் வைதீக Hariharaasudhan வழிபாடு போன்றவற்றை பற்றியும் Sabarimala கோவில் வரலாற்றை பற்றியும் அடுத்து வரும் காணொளிகளில் காண்போம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.